என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம், பெண்களுக்கு பாபா ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்தார். உண்மையிலே அந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொன்னாவே உங்கள் வாழ்க்கை மாறும் என்று பாபா தம் வாயால் சொன்னார். இந்த மந்திரத்தை நீ டெய்லி சொல்லு, உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுவார். அது என்ன மந்திரம், அது எப்பேற்பட்ட மந்திரம் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்காக அந்த வீடியோ முழுவதும் பாபா சொன்ன மந்திரம் என்னன்னு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரார்த்தனைகளை, நாளைக்கு சித்ரா பௌர்ணமி, அதனால் அந்த சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நாம் பாபாவுக்கு உதி அபிஷேகம் பண்ண போகிறோம். அவங்க அவங்கவுங்க கையாலே உதி அபிஷேகம் பண்ணுவாங்க சந்தோஷமாக. அந்த உதி மிகவும் சக்தி வாய்ந்த உதி. பாபா மேலே பட்ட உதி எப்பயுமே மிக சக்தி வாய்ந்த உதி. அது நோய் தீர்க்கும் மருந்தாக எல்லாருமே பயன்படுத்துவாங்க. நீங்கள் உங்கள் வீட்லேயும் பாபாவுக்கு உதி அபிஷேகம் செய்யலாம். பாபா சிலை இருந்து எடுத்து வச்சுட்டு நூற்றி எட்டு மந்திரத்தை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் அந்த மந்திரத்தை சொல்லி போட்டுட்டு அந்த உதியை நீங்கள் பயன்படுத்துங்க. கோயிலுக்கு போக முடியாதவர்கள் சித்ரா பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாடுங்கள். அப்பாவோட அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கி பாபா சொன்ன மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். நான் அந்த மந்திரத்தெல்லாம் சொல்லலை, அப்பா தான் சொன்ன மந்திரம் இது. நாம் எங்கே அதுதான் சச்சரித்தை நாங்கள் நு நுணுக்கமாக படிக்கணும். நுணுக்கமாக படிக்கும்போது தான் அவர் என்ன சொன்ன வந்தார், எப்படி நமக்கு புரிய வரும் என்பது தெரிய வரும். இது இருபத்தி ஏழாவது அத்தியாயம், பக்கம் இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது. கபர்டே குடும்பம். கபர்டே குடும்பத்தை பற்றி நீங்கள் பேசணும்னா நிறைய பேசலாம் சாய்ராம். கபர்டே என்பது சாதாரண அல்ல. அவர் வந்து மிகப்பெரிய படிப்பாளி, அறிவாளி. அவரை பற்றி அந்த டீட்டெயில். கபர்டேவை பற்றி விளக்கங்களுடன் இந்த அத்தியாயத்தை முடிப்போம். ஒருமுறை தாதா சாஹேப் கபர்டே தனது குடும்பத்துடன் ஷிரடிக்கு வந்து சில மாதங்கள் தங்கியிருந்தார். தற்போது தமிழில் அது கபர்டே டைரி என்று மொழிபெயர்க்கப்பட்டு சமஸ்தானத்தால் வெளியிடப்பட்டது. கபர்டே வந்து ஒரு மூணு மாதம் தங்கியிருப்பார். அந்த மூணு மாதம் போது அவர் நிறைய டைரி குறிப்பு எழுதுவார், பாபா என்னென்ன பண்ணார்ன்றது. அது இன்றைக்கி கபர்டே டைரின்னு சமஸ்தானத்தில் வெளியிட்டிருப்பாங்க. தாதா சாஹேப் சாதாரண மனிதர் அல்ல. அவர் அமராவதியின் மிகப்பெரிய பணக்காரர், மிகவும் புகழ்பெற்ற அட்வொகேட்டும் டெல்லி கவுன்சிலின் அங்கத்தினரும் ஒருவர் ஆவார். மிகுந்த புத்தி சாதுரியமுடையவர், மிக சிறப்பான பேச்சாளர். ஆயினும் பாபா முன் வாய் திறக்க அவருக்கு தைரியம் இல்லை. பெரும்பாலான பக்தர்கள் பாபாவுடன் அடிக்கடி பேசி விவாதித்தனர். ஆனால் கபர்டே, நூல்கர், பூட்டி ஆகிய மூவர் மட்டும் எப்போதும் மௌனமாக இருந்தனர். அவர்கள் சாந்தம், எளிமை, பொறுமை, நற்பண்புகள் வாய்க்க பெற்றவர்கள். தாதா சாஹேப் மற்றவர்களுக்கு பதஞ்சலியை புகழ்பெற்ற வித்யாரனால் இயற்றப்பட்ட அத்வைத்த தத்துவத்தை பற்றி பிரசித்தமான சமஸ்கிருத நூல் படித்து விளக்கம் செய்யும் வல்லமை உடையவர். அவர் மசூதிக்கு பாபாவை முன் வந்த பிறகு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார்.
வேதங்களில் வேதங்களில் கூட ஒருவன் எவ்வளவு கற்று தேறியிருப்பினும் பிரம்மத்தை அறிந்தவன் முன் உண்மையில் மங்கிவிடுகிறான். ஆன்ம அறிவின் முன் கல்வி பிரகாசிக்க முடியாது. தாதா சாஹேப்புக்கு நான்கு மாதங்கள் தங்கியிருந்தார். ஆனால் அவர் மனைவியோ ஏழு ஏழு மாதங்கள் தங்கியிருந்தனர். இவர்கள் இருவரும் தங்கள் சீரடி வாசத்தை பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். திருமதி கபர்டே பாபாவின் விசுவாசம், பக்தி, ஆழ்ந்த அன்பு இவைகளை கொண்டிருந்தார். ஒவ்வொரு மதியமும் மசூதிக்கு அவளே பாபாவுக்கு நைவேத்தியம் எடுத்து வருவாள். அது பாபாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்புதான் அவள் உண்ணச் செல்வாள். அவளது நிதானமான உறுதியான பக்தியை மற்றவர்களுக்கு காட்ட பாபா விரும்பினாள். ஒரு நாள் அவள் சன்சா, கோதுமை பலகாரம், பூரி, சாதம், சூப், சர்க்கரை பொங்கல், வற்றல் இவ இவைகளுடன் மசூதிக்கு வந்தாள். வழக்கமாக மணிக்கணக்கில் காக்கும் பாபா உடனே எழுந்திருந்து தனது சாப்பாட்டு இடத்துக்கு சென்று பாத்திரத்தின் மூடியை எடுத்துவிட்டு ஊக்கத்துடன் அவைகளை உண்ணத் தொடங்கினார். அந்த கபடே சாய்ராம் சாதாரண ஆள் இல்லை, மிகப்பெரிய வக்கீல் அவர். அவரை பார்த்தாவே எல்லாரும் பயப்படுவாங்க. அவ்வளோ பெரிய அட்வொகேட்டு. அப்பேற்பட்டவர் பாபா முன்னாடி வாய் திறந்து பேசவே மாட்டார். உண்மையிலே பாபா முன்னாடி வாய் திறந்து மற்றவங்க எல்லாரும் கூட விவாதம் பண்ணுவாங்க. ஆனால் பாபா என்ன பேசுகிறார் என்பதை மட்டும்தான் இவர் கவனிப்பார். பாபா கிட்ட எந்த சந்தேகத்தையும் கேட்கட்டது அவ்வளோ அமைதியாக இருப்பார். அவங்க மனைவி அதுக்கு மேலே அவ்வளோ அன்பு பாபா மேலே. பாபானா அவ்வளோ உயிர். இவங்க ரெண்டு பேருமே ஷிரடியில் போய் தங்குவாங்க. இவர் நாலு மாதம் தங்கியிருக்கிறாரு. அவங்க மனைவி எக்ஸ்ட்ரா ஒரு மூணு மாதம், மொத்தம் ஏழு மாதம் தங்கியிருப்பாங்க. பாபாவுக்கு எப்பயுமே அந்த அம்மா மதியானம் சாப்பாடு செஞ்சு விதவிதமாக சாப்பாடு செஞ்சு எடுத்துமே கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சா பாபா சாப்பிட்டா தான் அடுத்தது இவங்க சாப்பிடுவாங்க. பாபாவுக்கு உணவு கொடுத்தவங்களாம் இவங்களும் அந்த ஏழு மாதம் தங்கும்போது கபடி மிகப்பெரிய பணக்காரர். ஆனால் சாதாரண சத்திரத்தை தான் அங்கே தங்கியிருப்பார். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அவர் அந்த காலத்தில் சமஸ்கிருத நூலை அவ்வளோ அருமையாக மொழி புலமை, எல்லா மொழிகளும் பேசுவார். ஆங்கிலம் பேசுவார், எல்லா மொழியும் பேசுவார். எல்லாருக்கும் அங்கே பாடம் சொல்லி கொடுத்தவர். அங்கே அந்த நாலு மாதம் எல்லாருக்கும் அந்த விளக்கு உரையை எடுத்து சொல்லி கொடுத்தார். அவங்க மனைவி செஞ்சு ஒரு சாப்பாடு எடுத்து மதியானம் கொடுப்பாங்க. பாபா சாப்பிட்டா தான் அந்த அந்த அம்மா சாப்பிடுவாங்க. அவ்வளோ பெரிய அன்போடு இருந்தவங்க அந்த அம்மா. ஒரு முறை பாபாவோட இந்த இந்த பெண்மணியோட அந்த அன்பை மற்றவங்களுக்கு காட்டணும்னா சாப்பாடு எடுத்து போய் கொடுக்கறதுக்கு சாப்பாடு நேரத்துக்கு முன்னாடி பாபா எடுத்து போயிட்டு ஊக்கத்தோடு எல்லாத்தையும் கட கட கடன்னு சாப்பிடுவார். சா அப்படி சாப்பிடும்போது சாமா என்ன சொல்றாரு பாருங்களேன். சாமா, ஏன் இந்த பாரபட்சம்? மற்றவர்கள் உணவுகளை வீசி எறிந்துவிட்டு அவைகளை கண்ணெடுத்து பார்ப்பதற்கு கவலை கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஆனால் இதையே தாங்களுக்கு ஊக்கத்துடன் வாங்குகிறீர்கள். அதற்கு நியாயம் செய்யுங்கள். இந்த பெண்மணி பலகாரம் மட்டும் ஏன் இவ்வளவு இனிமையாக இருக்கின்றதா? இது எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. சாமா எப்பவுமே கேள்வி மேலே கேள்வி கேட்குறவர். அவர் என்ன பண்ணுவார், என்ன தான் நீங்கள் பண்ணுறீங்க, எவ்வளோ சாப்பாடு இருக்குது, இந்த பெண்மணி எடுத்தாந்து கொடுக்குற சாப்பாடு மட்டும் இவ்வளோ வேக வேகமாக சாப்பிட்றீங்களே, அதெல்லாம் ஒரு பாரபட்சமே ஏன் இல்லையா அப்படின்ட்டு ஒரு என்ன சொல்கிறது, பாபா கிட்ட ஒரு கிண்டலாக ஒரு கேள்வி கேட்பார். அதுக்கு பாபா என்ன பதில் சொல்கிறாரு பாருங்களேன். பாபா, உண்மையிலேயே இந்த உணவு அசாதாரணமானது. முந்தைய பிறவியில் ஒரு வியாபாரியின் கொழுத்த பசுவாக அதிக பால் கொடுத்து வந்தாள். பின்னர் அவள் மறைந்து ஒரு தோட்டக்காரன் குடும்பத்திலும் பின்னர் சத்திரியர் குடும்பத்தில் ஒன்றிலும் பிறந்து ஒரு வணிகனை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தார். மிக நீண்ட காலத்துக்கு பின் தான் நான் அவளை காண்கிறேன். அவளது பாத்திரத்திலிருந்து சில அன்பு கவலங்களை நான் உண்பேன். இவ்வாறாக கூறிக்கொண்டு அவளது பலகாரங்களுக்கு முழு தீர்ப்பையும் வழங்கி தனது வாய் கை ஆகியவற்றை கழுவிக்கொண்டு மனநிறைவின் அறிகுறியாக ஏப்பமிட்டு தமது இருக்கையில் அமர்ந்தார். டேய், அவளை நான் இந்த பிறவியில் சந்திக்கலை, நான் பல பிறவிகள் அவளை சந்திச்சிருக்கிறேன். பல பிறவிகள் எனக்கு அவள் சந்தோஷமாக சாப்பாடு கொடுத்துருக்குறான். நீங்கள்லாம் மானிடர்கள், இந்த பிறவி மட்டும்தான் எனக்கு தெரியும். இவங்களை நான் பல பிறவிகளை சந்திச்சு வரேன். இதோட அந்த உணவோட அன்பு எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லி அவ்வளோ திருப்தியாக சாப்பிட்டு ஏப்பம் விடுவார் பாபா. பின்னர் அவள் வணங்கி அவர் கால்களை பிடித்து விடத் தொடங்கினாள். பாபா அவளுடன் பேசத் தொடங்கிய போது தம் கால்களை பிடித்து வை பிடித்து விட்டு கொண்டிருந்த அவளது கையை ஆதரவாக பிடித்து விடத் தொடங்கினார். இந்த பரஸ்பர சேவையை கண்டுவிட்ட ஷாமா வேடிக்கை செய்ய ஆரம்பித்தார். இது நன்றாக இருக்கிறது. கடவுளும் பக்தையும் ஒருவருக்கொருவர் சேவை சேவை செய்து கொண்டிருப்பதை காண்பது அற்புதமான காட்சியாகும் என்றார். அவளது விசுவாசமான சேவையை கண்டு பாபா அவளை மெதுவான மெதுவான மிருதுவான அன்பான குரலில் ராஜா ராமா ராஜா ராமா என்று அப்போதிலிருந்து எப்போதும் ஸ்மரிக்கும்படியாக கூறி, இதை நீ செய்தால் உன் வாழ்க்கையின் நோக்கத்தை எய்துவாய், உனது மனம் சாந்தி பெற்று பெருமளவு நீ பயனடைவாய் என்றார். இதுதான் சார் உண்மையாக அந்த கபடியோட மனைவிக்கு பாபா சொன்ன அந்த மந்திரம். என்ன பண்ணுவாங்க, இந்த அம்மா சாப்பாடு கொடுத்துட்டு உடனே போக மாட்டாங்க. பாபாவோட பாதத்தை பிடிச்சு விடுவாங்க. அப்படி பாதத்தை அப்படியே அந்த தான் அப்பாவுக்கு எப்படி பாதத்தை பிடிச்சு விடுவாங்களோ, ஏன்னா பாபா எங்கே வேணாலும் சுற்றிட்டு வருவார்ல, அவருக்கு பாதம் வலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாபாவோட பாதத்தை அப்படி அமைக்க அமைக்க விடுவாங்க. பாபா அதுக்கு ஒரு விஷயம் செய்வார். தன்னுடைய பக்தர் தனக்கு சேவை செஞ்சால் அந்த கை வலிக்கலாம், நம்ம காலை அமைக்க விடுறாங்களே அந்த கை அந்த ச அந்த சகோதரிக்கு வலிக்கும், அந்த தாய்க்கு அம்மா உனக்கு ஏம்மா இந்த சிரமம் சொல்லிட்டு பாபா அந்த பக்தியோட கையை அமைக்க விடுவார். இதை சாம பார்த்துட்டு ரொம்ப ஒரு ஜாலியாக ஒரு கடவுளுக்கு பக்தை வேலை சேவை செய்யும் காட்சியை நான் பார்த்துருக்குறேன், ஆனால் பக்தருக்கு கடவுள் சேவை செய்யும் காட்சியை நான் இப்போ தான் பார்க்குறேன்னுவார். ஏன்னா கடவுளுக்கு சேவை செய்யறதை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஆனால் தாம் தன்னுடைய பக்தைக்கு கடவுளே சேவை செய்கிறாரு. அந்த கையை பிடிச்சி விடுறதை பார்த்துட்டு ஒரு கிண்டலாகவே சொல்லுவார் அவர். இந்த காட்சியை நான் அப்போ தான் பார்க்குறேன்னொன்னே பாபா அப்போ தான் சொல்லுவார், அம்மா நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன், இதை நீ எப்பயுமே சொல்லிக்கொண்டே இரு. அந்த மந்திரத்தை நீ சொல்ல சொல்ல உன்னுடைய அறிவும் சரி, உன்னுடைய வாழ்க்கையும் சரி, உன்னுடைய செயலும் சரி, நீ நினச்சதும் சரி, எல்லாமே நிறைவேறும் சொல்லி ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள் ராஜா ராமா ராஜா ராமான்னு சொல்லி சொல்ல சொல்லுவார். உண்மையிலே சாய்ராம், பாபா வாயால் வந்த இந்த மந்திரம் மிகப்பெரிய சந்தோஷமான மந்திரம், பெண்களுக்கான மந்திரம். உண்மையிலேயே சொல்கிறேன், நான் பாபா சொன்ன இந்த மந்திரத்தை பெண்கள் எல்லாருமே சொல்லலாம். பாபாவோட பாதத்தை பிடிச்சு வச்சுக்கினே சொல்லிக்கினே இருங்களேன், ராஜாராமா ராஜாராமா என்னுடைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி மனசில் வேண்டிட்டு நீங்கள் அவருக்கு சேவை செய்யுங்க. அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க எப்போ வேணாலும். நம்ம சாய்ராம் சாய்ராம் சொல்கிறோம்ல, பாபா சொன்ன மந்திரம் ராஜா ராமா ராஜா ராமா. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ராஜா ராமா ராஜா ராமா ராஜா ராமான்னு அப்படி சொல்லிக்கினே இருக்கும்போதே, அதாவது பாபா சொல்கிறார் அது அவள் அவளது விசுவாசமான சேவையை கண்டு பாபா அவளை மெதுவாக மிருதுவாக அற்புதமான குரலில் ராஜா ராமா ராஜா ராமா என்று அப்போதிலிருந்து எப்போதும் சொல்லும்படியாக கூறும்படியாக இதை நீ செய்து வந்தால் உனது வாழ்க்கையின் நோக்கத்தை நீ எய்துவாய், உனது மனம் சாந்தி பெற்று பெருமளவு பயன் பயனடைவாய் என்று ஆன்மீக விஷயங்களை பற்றி பழக்கம் இல்லாதவர்களுக்கு ஒரு சாதாரண விஷயமாக தோன்றும். உண்மையில் அது அவ்வாறு இல்லை. சக்தி பாக்த் என்றழைக்கும் குருவின் சக்தியை சீடனுக்கு மாற்றி விடுவதாகும். இதை சொன்னார்ல இந்த விஷயத்த, இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. தன் குருன்றது பாபா, குருவோட சக்தியை தன்னுடைய சீடனுக்கு மாற்றி விடுறது, சக்தி பார்த்ததை மாற்றி விடுறதை தான் இதை பாபா செஞ்சிருக்கிறார். ராஜாராமா சொல்றது குருவின் சக்தியை சீடனுக்கு மாற்றி விடுவதாகும். பாபாவின் மொழிகள் எவ்வளவு வல்லமை வாய்ந்தவையாகவும் பலனுள்ளனையாகவும் இருக்கின்றன. ஒரே வினாடியில் அவை அவைகள் அவளது உள்ளத்தை துளைத்து அங்கேயே இடம் பிடித்து கொண்டது. இந்த மந்திரம் வந்து சாய்ராம் சாதாரண மந்திரம் இல்லை. சொல்லுவாங்கள்ல ஒரு மந்திரம், பாபா தன்னுடைய சக்தியை அப்படியே கொடுக்குறாராம். ராஜாராம் ராஜாராமான்னு சொன்னின்னா நீ எல்லா வகையிலையும் பெறுவாய். குரு வந்து அவரோட சக்தியை என்கிட்ட தான் இருக்கணும், சீடனுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர் இல்லை பாபா. அவருடைய அனைத்து சக்தியும் தன்னுடைய தனக்கு சேவை செய்யக்கூடிய தன்னுடைய குருவாக யாரையும் அவர் சீடனாக யாரையும் வச்சதில்லை, சேவை செய்யக்கூடிய எல்லாருக்கும் வந்தவர் தான், கொடுத்தவர் தான். அதே போல் இந்த ராஜாராமா ராஜாராமா நீ சொல்லு, நீ எல்லா வாழ்க்கையிலும் முன்னேறுவாய் என்று அவர் வாயால் பாபா சொன்ன வார்த்தை. எனவே பெண்கள் அனைவரும் கண்டிப்பாக நீங்கள் சாய்ராம் சாய்ராம் சொல்கிறத விட ராஜாராமா ராஜாராமா ராஜாராமான்னு சொல்லி பாபா முன்னாடி உட்காந்து பிரார்த்தனையை தொடங்குங்க. கண்டிப்பாக இந்த பிரார்த்தனை நடக்கும். நான் எத்தனையோ முறை இந்த சச்சரித்தை படிச்சிருக்கிறேன், அத்தியாயத்தை படிச்சிருக்கிறேன். ஆனால் அப்போ எனக்கு அந்த வார்த்தைகள் தோணலை.
நேற்று தான் எனக்கு தோணுச்சு. அதை தான் நான் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்க. பாபா முன்னாடி மிகப்பெரிய சந்தோஷமான மனநிலைக்கு பாபா கொண்டு வருவார். உண்மையான வார்த்தை சாய்ராம். ஏன்னா இது எல்லாமே சச்சரித்தில் இருக்கிற சத்தியமான வார்த்தை. பெண்களுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தி கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி பாபாவோட சக்தி அப்படியே உங்களுக்கு வரும். பாபாவோட பரிபூர்ணமான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். எனவே இதை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி பாபா கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவரும் நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடக்கிறது. உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்துமே அனுப்பி வைங்க சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.